வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பிற்காக தயார் நிலையில் முப்படைகள். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி உத்தரவு. வாக்களிப்பு நிலையத்தில் படம் காணொலி எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிட தடை. வாக்குப்பட்டிகள் வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கும் பணிகள் இன்று முதல் ஆரம்பம். ஜனாதிபதி தேர்தல் வன்முறையில் ஈடுபட்ட 108 பேர் கைது, கைப்பற்றப்பட்ட வாகனங்கள். தியாக தீபம் திலீபன் நினைவுச் சதுக்கம் இன்று நல்லூரில் அங்குரார்ப்பணம். வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்த உத்தியோகத்தர் பணி நீக்கம். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பாதுகாப்புத் துறையினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்ற பாதுகாப்பு சபையின் கூட்டத்தின் போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று பாதுகாப்பு தரப்பினரிடம் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொதுமக்களின் அன்றாட செயற்பாடுகளை வழமை போன்று முன்னெடுத்து செல்வதை உறுதிப்படுத்துமாறும் இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்தியதன் பின்னர் அதனை கையடக்க தொலைபேசியில் படம் எடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயல்கள் சட்டவிரோதம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாக்கை செலுத்தியதன் பின்னர் தாம் வாக்களித்த வேட்பாளரின் பெயரை வாக்களிப்பு நிலையத்திற்கு வெளியில் வந்து கூறுவது தேர்தல் சட்டத்திற்கு முரணானதாகும். எனவே குறித்த விடயங்கள் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கு எண்ணும் மையங்களில் தவிர்க்கப்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் வாக்களிப்பு நிலையத்தில் புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் அல்லது போதைப்பொருள் பாவனையுடன் வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்வது சட்டவிரோதமானது என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டு உள்ளிட்ட தேர்தலுக்கான சகல ஆவணங்களையும் விநியோகிக்கும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்படும் என்று மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வாக்களிப்பதற்காக வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை எடுத்துச் செல்லுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களிடம் கோரியுள்ளது. தேர்தல் கடமைகளுக்காக நியமன கடிதங்களை பெற்ற அனைத்து உத்தியோகத்தர்களும் பணிக்கு சமூகமளிக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் தினத்தன்று குறித்த நியமன கடிதங்களை மாற்றுவதும் ரத்து செய்வதும் தண்டனைக்குரிய குற்றம் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெறாத வாக்காளர்கள் உரிய அஞ்சல் அலுவலகங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். தேவைப்படும் பட்சத்தில் தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதள பக்கத்தில் வாக்காளர் அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது அமுல்படுத்தப்பட வேண்டிய இறுதி பாதுகாப்பு வேலை திட்டம் போலீஸ் மா அதிபர்களுக்கு வழங்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பாதுகாப்பிற்காக தேவையான அளவு ஆதரவு வழங்குவதற்கு முப்படைகளும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் பல போலீஸ் வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், வன்முறைகள் ஏற்படக்கூடிய பகுதிகளுக்கு மேலதிக பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். எந்தவொரு அழைப்பு விடுக்கப்பட்டாலும் போலீசாருக்கு உதவுவதற்கு ஆயுதப்படையினர் தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பேச்சாளர் நளின் கேரத் மேலும் தெரிவித்துள்ளார். மியன்மாரில் உள்ள சைபர் மோசடி மையங்களுடன் தொடர்புடைய குற்றச்செயல்கள் தற்போது அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளம் தகவல் தொழில்நுட்ப நிபுணர்களை குறிவைத்து வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகள் பெற்றுத் தருவதாக கூறி மனித கடத்தல்காரர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய விசாரணைகள் ஒரு ஆபத்தான போக்கை வெளிப்படுத்தியுள்ளது. தாய்லாந்து போன்ற நாடுகளில் அதிக வேதனம் பெறக்கூடிய தொழில்களை வழங்குவதாக உறுதியளித்து பின்னர் நேர்காணல் என்ற போர்வையில் துபாய் போன்ற நாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றார்கள். அங்கிருந்து அவர்கள் வலுக்கட்டாயமாக மியன்மாரில் உள்ள சைபர் மோசடி மையங்களில் பணிபுரிய வற்புறுத்தப்படுவதுடன் உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் சித்திரவதைகளுக்கும் உள்ளாக்கப்படுகின்றார்கள். இந்நிலையில் வேலை தேடுகின்றவர்கள் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா விசாவில் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 108 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 14 வாகனங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் போலீசாருக்கு 464 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அவற்றில் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 48 முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 316 முறைப்பாடுகளும் அடங்குகின்றன. மேலும் நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமாக ஒட்டப்பட்ட 66,62,676 சுவரொட்டிகள் போலீசாரால் நீக்கப்பட்டுள்ளதுடன் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட 1609 பேனர்கள் போலீசாரால் நீக்கப்பட்டுள்ளது. 1176 பேனர்கள் போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட 1613 கட் அவுட்டுகள் போலீசாரால் நீக்கப்பட்டுள்ளதுடன் 1632 கட் அவுட்கள் போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தியாக தீபம் திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்துகின்ற முகமாக அவரின் வரலாற்றினை எடுத்தியம்பும் பார்த்திபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக என்ற துணைப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியகம் இன்று திறந்து வைக்கப்படவுள்ளது. நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவாலயம் ஒன்றில் தியாக தீபம் திலீபன் நினைவுச் சதுக்கம் இன்று மாலை 6:30 மணியளவில் போராளிகளின் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்படவுள்ளது. தியாக தீபம் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள் என்பன இதன்போது தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படவுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பினை நடத்திய தேர்தல்கள் ஆணைக்குழு அனைத்து ஊழியர்களுக்கும் வாக்களிக்க விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தனியார் துறை ஊழியர்களுக்கு கீழ்கண்டவாறு தூரத்திற்கேற்ப விடுமுறை அளிக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக இருந்தால் அரை நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 40 தொடக்க 100 கிலோமீட்டர் வரை இருந்தால் ஒரு நாள் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இதேவேளை 100 தொடக்க 150 கிலோமீட்டர் தூரம் என்றால் ஒன்றரை நாள் விடுமுறையும், 150 கிலோமீட்டருக்கு மேலிருந்தால் 2 நாட்கள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்படவுள்ளது. மேலும் பணியிடத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள சில வாக்காளர்களுக்கு வாக்களிக்க 3 நாட்கள் தேவைப்பட்டால் அதற்கு தேவையான 3 விடுமுறையையும் அந்த நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையக தலைவர் RMLA Ratnayake குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மற்றும் சர்வதேச இறையாண்மை முறை உரிமையாளர்களுக்கு இடையில் கொள்கை ரீதியான இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன என்றும் லண்டன் பங்குச்சந்தை மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச இறையாண்மை சந்தையிலிருந்து பெறப்பட்ட 12.5 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகை, சீன அபிவிருத்தி வங்கியிடமிருந்து பெறப்பட்ட 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகையினையும் மறுசீரமைப்பதற்கான சந்தர்ப்பம் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 17.5 பில்லியன் டாலர் கடன் தொகையினை மறுசீரமைப்பதற்கு சர்வதேச இறையாண்மை முறை உரிமையாளர்களுடன் இலங்கை இணக்கப்பாட்டினை எட்டியுள்ளது. இதன்படி இலங்கை மற்றும் சர்வதேச இறையாண்மை முறை உரிமையாளர்களுக்கு இடையே கொள்கை அளவிலான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக லண்டன் பங்குச்சந்தை அறிவித்துள்ளது. அத்துடன் குறித்த கடன் தொகையினை தற்போதைய மதிப்பீட்டிலிருந்து 40.3% தள்ளுபடி செய்யப்படுகின்றது. இதனூடாக இலங்கைக்கு கடன் நிவாரணம் கிடைக்கப்பெறும் என்பதுடன் வட்டி கொடுப்பனவுகளை குறைப்பதன் ஊடாக நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மை பலப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிக்கையினூடாக தெரிவித்துள்ளது. களுத்துறையில் 900 வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்த தபால் உத்தியோகத்தரை உடனடியாக பணி இடைநிறுத்துமாறு தபால் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். களுத்துறையில் பயாகல அயகம கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுக்கு உட்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்காமல் வைத்திருந்தவரை இவ்வாறு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து பிரதேச மக்களால் வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தபால் உத்தியோகத்தர் 11 நாட்களுக்கு மேலாக விநியோகிக்காமல் வைத்திருந்த தபால் அட்டைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை புத்தளத்தில் விநியோகிக்கப்படவிருந்த 147 உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் அந்த பகுதிகளில் உள்ள கடையொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக புத்தளம் தபால் மா அதிபர் HF Amir தெரிவித்தார். அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுக்கு இந்த வாக்குச்சீட்டுகள் விநியோகம் செய்யப்படவிருந்தன. இது தொடர்பில் விசேட விசாரணை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
நெடுந்தாரகை பயணிகள் படகு சுமார் ஒரு வருடத்தின் பின்னர் நேற்று தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. படகில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தப் பணிகளை தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸினால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் நெடுந்தாரகை பயணிகள் படகு உத்தியோகமாக கையளிக்கப்பட்டது. நெடுந்தீவு இறங்குதுறைக்கு சென்ற ஆளுநர் நெடுந்தாரகை பயணிகள் படகை பார்வையிட்டார். இதுவரை காலமும் மாகாண சபையின் பொறுப்பில் காணப்பட்ட இந்த படகானது 52 மில்லியன் ரூபாய் செலவில் திருத்தப்பட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 21ஆம் தேதி கணிசமான எண்ணிக்கையிலான பேருந்து ஊழியர்கள் தமது வாக்குகளை அடையாளப்படுத்தும் நோக்கில் விடுமுறை எடுக்க உள்ளதனால் அன்றைய தினம் பேருந்து பயணத்தில் இடையூறுகள் ஏற்படக்கூடும் என்று இலங்கை தனியார் பயணிகள் போக்குவரத்து ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கிராமங்களுக்கு செல்கின்ற மக்களுக்கு சேவைகளை வழங்குவதற்காக எதிர்வரும் 20ஆம் தேதி நள்ளிரவு வரை தொடர்ச்சியாக சேவைகள் வழங்கப்படவுள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் குமாரதாச கிளியாப்பட்டிய குறிப்பிட்டுள்ளார். மேலும் பேருந்து ஊழியர்கள் 80% அதிகமானோர் பிற பகுதிகளில் வசிக்கின்றவர்கள் என்றும் இதனால் தொழிலாளர்கள் வாக்களிக்கச் செல்வதால் வரும் 21ஆம் தேதி பேருந்து சேவை 15 தொடக்கம் 20% மட்டுப்படுத்தப்படலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் பதில் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதுக்குரிய பூர்வாங்க நடவடிக்கைகள் யாவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இம்முறை 4,92,280 பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். விசேட அம்சமாக இம்முறை குறைநிரப்பு பட்டியல் மூலம் 31/5/2024 அன்று 18 வயதினை பூர்த்தி அடைந்த 2463 பேர் இம்முறை வாக்காளர்களாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே 511 வாக்களிப்பு நிலையங்களிலே இம்முறை இந்த வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே நிறைவு பெற்ற அடிப்படையிலே அதன் தரவுகளாக 21,773 விண்ணப்ப படிவங்கள் கிடைக்கப்பெற்று 21,533 பேர் தபால் மூல வாக்களிப்பை முழுமையாக வழங்கியிருக்கின்றார்கள். இம்முறை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இடம்பெயர்ந்த வாக்காளர்களுக்கான போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தெல்லிப்பளையை சொந்த இடமாக கொண்டு பருத்தித்துறை வியாபாரி மூலையிலே வசிக்கின்ற குறிக்கப்பட்ட எண்ணிக்கையான மக்களுக்கு அத்தகைய போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தேர்தல் கடமைக்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்த 8,232 பேர் தேர்தல் கடமைக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே கிட்டத்தட்ட 2,100 போலீஸ் உத்தியோகத்தர்களும் தேர்தல் கடமைக்காக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள்.
இதே வேளையிலே பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், நிர்வாக கிராம அலுவலர்கள் இணைந்ததாக பிரதேச இணைப்பு அலுவலகங்கள் 20, 21, 22ஆம் தேதிகளிலே அங்கு இயங்குவதற்குரிய ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையிலே தேர்தல் கடமைகளால் ஈடுபடுகின்ற அனைத்து தர உத்தியோகத்தர்களுக்கும் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று அவர்களுக்கு தேர்தல் செயற்பாடுகளிலே என்னென்ன கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த விடயங்கள் அவர்களுக்கு எம்மால் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது.
இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் கடமைகளுக்காகவும் வாக்கெண்ணும் பணிகளுக்காகவும் 6750 அரச உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட உள்ளதாக உதவி தேர்தல் ஆணையாளர் MBM Subiyan தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மட்டக்களப்பு மாந்தேவி வைத்தியசாலையில் இடம்பெற்று வந்த வாக்களிப்பு நிலையம் இந்த முறை மட்டக்களப்பு புதூர் விக்னேஸ்வரா வித்தியாலய மண்டப இலக்கம் 3 ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இது இலங்கையில் ஆக குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்களிப்பு நிலையம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தல் கடமைகளுக்காகவும் வாக்கெண்ணும் பணிகளுக்காகவும் 6750 அரச உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.